கர்த்தர் எளியவனை புழுதியிலிருந்து தூக்கி விட்டு தேவையில் இருக்கிறவனை அந்த குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஒரு மனிதனுக்கு தேவனுடைய நாமம் தெரியுது, தேவன் தெரியுது, தேவனுடைய வார்த்தை தெரிகிறது என்றால் அவனை இந்த புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து கர்த்தர் என்னைக்குமே வச்சு அழகு பார்க்கிறவர் அல்ல. அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். இது நிமித்தம் கர்த்தாவே ஜாதிகளுக்குள்ளே உம்மை துதித்து உம்முடைய நாமத்திற்கு சங்கீதம் பாடுவேன். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறான், அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் நீர் என்னை உயர்த்தி. நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள், விரோதமாக அவர்கள் செயல்கள், மனிதர்கள், மனிதனுடைய சூழ்ச்சிகள், மனிதனுடைய எண்ணங்கள், இவர்களுக்கு மேலாக கர்த்தர் நம்மை உயர்த்துகிறார். அதனால சொல்றான், இது நிமித்தம் கர்த்தாவே ஜாதிகளுக்குள்ளே உம்மை துதித்து உம்முடைய நாமத்தை சங்கீதம் பாடுவேன். நம்மை குறித்த பிசாசுடைய திட்டம் என்னதென்றால், கீழான நிலையில் இருக்கணும், செல்வாக்கு இல்லாமல் இருக்கணும், இந்த பூமியில் நாம் இருக்கிறோம் என்று யாருக்குமே தெரியக்கூடாது, ஒரு மூலையில் முக்கில் எதே வாழ்ந்தோம் இருந்தோம் எதே கஞ்சி குடிக்கிறோம், அப்படிப்பட்ட நிலையில் இருக்கணும் தான் பிசாசுடைய நோக்கம், திட்டம். இது தானா நடந்துருமான்னு கேட்டால் தானா நடக்காது. அவன் பேசுறான், நீ முன்னேற முடியாது, நீ ஜெயிக்க முடியாது, நீ மேலே வர முடியாது, நீ மேலே வந்தாலும் உலகம் உன்னை ஏற்றுக்காது, உலகம் உன்னை நிராகரிச்சிரு என்று அவன் ஆயிரம் காரியங்களோட மனதில் பேசுறான். அவன் பேசுகிறதை நாம் எடுத்து நாம் பேசும் பொழுது அவனுடைய காரியங்களுக்கு நாம் பவர் கொடுக்கிறோம். தேவன் என்ன செய்வார் என்பதை சங்கீதக்காரன் சொல்லுகிறான். இது கவிதை இல்லைலாம், அவன் இதை கவிதை பாடிக்கிட்டு இல்லை. தேவன் அவனுக்கு என்ன செய்தாரோ, என்ன செய்ய சித்தமா இருக்கிறாரோ அதை அப்படியே பாடுகிறான். 48 48 போடுவோம். அவரே சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர். விடுவிக்கிறன்னு சொன்னா ஒரு செமிகோலன் வருது. அப்படின்னா என்ன அர்த்தம் என்றால், எனக்கு விரோதமாய் எழும்புவர்களை விட நீர் என்னை உயர்த்துகிறார். சத்துருக்களை விலக்கிறார் என்றால் பிரச்சனையே இல்லாம அப்பா அப்பாடா அப்படின்னு நிம்மதியா வாழ்றதில்லை. நம்மை எதிர்க்கிறவர்களுக்கு மேலாக, நம்மை சூழ்ச்சி பண்ணி நம்மை கீழே தள்ளுகிறவர்களுக்கு மேலாக, நம்ம லிஃப்ட் பண்ணி நம்முடைய தலையை மேலே தூக்கி வைக்கிறவர் அதான் கர்த்தர். பிசாசு முடியாதும்மா, நீ அவ்வளோதாம்மா. நம்ம இருளின் ராஜ்யத்தில் இல்லை, அன்பின் குமாரோட ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறோம், நிறைவின் மக்களாக இருக்கிறோம். மேன்மையான ஒரு ஸ்தானத்தில் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
அதை வாஞ்சிப்போம். இது தகவலாக கூட எடுத்து போகலாம். இதே அம்மா ஒரு வசனம் நல்ல வசனமாக இருக்கே அப்படின்னு தகவலாக எடுக்கலாம். தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு தகவலுக்காக கொடுக்கப்படவில்லை, நம்ம வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய ஒரு உன்னதத்தின் வல்லமையாக தேவனுடைய வார்த்தையா இருக்கிறது. வார்த்தை அனுப்பி சுகமாக்குகிறார் இருக்கு இல்லையா? வார்த்தையை அனுப்பி சுகமாக்குறார், வார்த்தை அனுப்பி விடுவிக்கிறார். ஒவ்வொன்றுக்கும் எதை அனுப்புகிறார்? வார்த்தை அனுப்புகிறார். சங்கீதம் 113:7. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். ஒரு எளியவனை சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார் தான் கர்த்தர். புழுதியிலே வாழ வைக்கிற தேவன் அல்ல, புழுதியிலிருந்து தூக்கி விடுகிற தேவன். எளியவனின் போட்டிருக்கு, ஆங்கில பைபிளில் நீடின்னு போட்டிருக்கு. தேவையில் இருக்கிறவனை, கஷ்டத்தில் இருக்கிறவனை கர்த்தர் குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். எதுக்கு உயர்த்துகிறார்? அவனை பிரபுக்களோடும் தன் ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். நான் என்ன நினைச்சு பார்க்குறேங்க, இதே ஒரு இடத்துல வாழ்ந்தோம், பிறந்தோம். என் எதிர்காலத்தை குறித்து நான் ஒன்றும் பெரிய திட்டமே இடலை. அநேக மக்கள் என்னை அற்பமாக நினைத்தார்கள். இவெல்லாம் ஒரு ஆளா அப்படி நினைத்த மக்கள் நிறைய இருந்தாங்க. என் உறவின் முறையிலேயே நிறைய மக்கள் இவெல்லாம் ஒரு ஆளா, இவெல்லாம் என்ன செய்ய போறான் அப்படின்னு அற்பமாக ஏளனமாக நினைத்த மக்கள் நிறைய இருந்தார்கள். எளியவனா இருந்தேன், சிறியவனா இருந்தேன், கர்த்தர் என்னை உயர்த்தி இருக்கிறார். நம்ம எம்எல்ஏயோட எம்பியோடையும் பிரதம அமைச்சரோடையும் உட்காரல, ஆனால் தேவனுடைய ஸ்தானாதிபதிகளுடன் உட்கார்ந்துருக்கிறேன். இது தேவன் செஞ்சது. எளியவனை புழுதியிலிருந்தும் சிறியவனை குப்பையிலிருந்தும் கர்த்தர் உயர்த்துகிறார் என்றால் உயர்த்துகிறார். சொல்றதுக்கு அழகா இருக்கிறத சொல்ல, தேவன் உயர்த்துகிறார் என்றால் ஒரு உறுதி நிச்சயம் வந்து, ஆண்டவர் இன்னைக்கு நான் புழுதியில் இருக்கேன், குப்பையில் இருக்கிறேன், என்னை நீ உயர்த்தும்படியாக நான் விரும்புகிறேன், என்னை உயர்த்தும் ஆண்டவரேன்னு சொல்லும் பொழுது அவளை உயர்த்துகிறார், நம்மை மேன்மைப்படுத்துகிறார். ஏழ்மையா இருக்கிறது எந்த விதத்தில் யாருக்கும் பிரயோஜனம் கிடையாதுங்க. நான் ஏழையா இருக்கிறது உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது, நீங்க ஏழையா இருக்கிறது எனக்கு பிரயோஜனம் கிடையாது, நீங்க ஏழையா இருக்கிறது யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது. நிறைவுள்ள மக்களாக இருக்கணும், தேவைகள் சந்திக்கப்பட்ட மக்களாக இருக்கணும், தேவனுடைய சுவிசேஷத்துக்கு வாரி இறைக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். அதுக்காக தான் கர்த்தர் எளியவனை புழுதியிலிருந்து தூக்கி விட்டு தேவையில் இருக்கிறவனை அந்த குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். எந்த மூலையில் இருந்தாலும் கர்த்தர் அவனை எழுப்புகிறார், உயர்த்துகிறார். ஒரு மனிதனுக்கு தேவனுடைய நாமம் தெரியுது, தேவன் தெரியுது, தேவனுடைய வார்த்தை தெரிகிறது என்றால் அவனை இந்த புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து கர்த்தர் என்னைக்குமே வச்சு அழகு பார்க்கிறவர் அல்ல.
10 வருஷம் குப்பையில் இருந்திருக்கலாம். பாஸ்டர் 10 வருஷம் குப்பையில் இருந்தே பழகிருச்சு. கர்த்தர் விரும்பல. அந்த புழுதியை உதறி தள்ளி விட்டு மேலே வாங்க. அந்த புழுதியிலிருந்து, அந்த குப்பையிலிருந்து உதறி தள்ளிவிட்டு கர்த்தரனை உயர்த்துகிறவர், மேன்மைப்படுத்துகிறவர், மகிமையான வாழ்க்கை வாழ வைக்கிறவர் என்றால் அந்த குப்பையை உதறுங்க. அந்த தேவை நேரத்தில் தேவையிலே வாழ்கிற வாழ்க்கை, எப்பொழுதுமே யோசிச்சு யோசிச்சு வாழ்கிற வாழ்க்கை, ஒன்று ஒன்றுக்கு கணக்கு போட்டுக்கிற வாழ்க்கை வாழ்கிறங்கிறது வந்து குப்பையில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். தேவன் வைத்திருக்கிற உன்னதத்தில் வாழலை. இன்னைக்கு அப்படி வாழ்கிறோம் என்றால் அதை நிராகரிப்போம், அதை வெறுப்போம், அதை வெறுத்து தள்ளுவோம். அப்படி வாழக்கூடாது. கர்த்தரனை உயர்த்துகிறவர், மேன்மைப்படுத்துகிறவர், தூக்கி விடுகிறவர். நான் உயிர்த்தெழுதலின் மகனாக இருக்கிறேன். அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை இருக்கிறது. இந்த குப்பையிலிருந்து நான் உயிர்த்தெழுவேன் என்று விசுவாசித்தோம் என்றால் தேவனோடு இணைந்து நாம் கோஆபரேட் பண்ணுகிறோம் என்று அர்த்தம். இல்லாட்டா பாஸ்டர் இன்னைக்கு தகவல் நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு பாயிண்ட் சொன்னீங்க இல்லையா, அந்த பாயிண்ட் இது வரைக்கும் கேட்காத பாயிண்ட்டு, நீங்கள் பாயிண்ட்லேயே போயிடலாம். அவர் ஒரு பாயிண்ட் சொன்னார், இவர் ஒரு பாயிண்ட் சொன்னார். சில ரொம்ப பேர் அப்படி நீங்கள் நல்ல பாயிண்ட் சொன்னீங்கம்மாங்க. நான் இது வரைக்கும் பாயிண்ட் சொல்கிறதே கிடையாதுங்க. நான் வந்து பாயிண்ட் சொல்கிறதோ பஞ்சு சொல்கிற பஞ்சு டயலாக் சொல்கிறதோ என் வேலை இல்லை. தேவன் உங்களுக்கு என்ன செய்வார் என்று சொல்கிறேன். இந்த நிலையிலிருந்து கர்த்தர் உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார், உன்னதத்தில் வைப்பார்னு சொல்கிறேன். இதை விசுவாச்சு, ஆமாம் என்னை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார், அன்னைக்கு தேவன் என்கிட்ட பேசினார், அந்த வார்த்தை எனக்குள்ளே கிரியை செய்கிறது என்றால் ஒரு சில மாதங்களில் உங்கள்கிட்ட இருந்து அற்புதமான சாட்சிகள் வந்துடும். தேவையில் இருந்தேன், கடலில் இருந்தேன், கஷ்டத்தில் இருந்தேன், கர்த்தர் என்னை உயர்த்திட்டார், மேன்மைப்படுத்திட்டார், ஒரு பிரேக் துருவை கொண்டு வந்துட்டார் என்று நீங்களும் வாயை திறந்து சாட்சி சொல்லலாம்.